ஸோ மொத்த சயின்ஸ்லையுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கான்செப்டில் ஒன்று வந்து இந்த periodic table and அதுக்குள்ளே இருக்க இந்த எலமெண்ட்ஸ் எல்லாம், ஓகேங்களா? இந்த பீரியாடிக் டேபிளை எப்படி இவங்க வரைஞ்சிருக்காங்க, அதுக்குள்ள இருக்க எலமெண்ட்ஸ்லாம் ஏன் வந்து ஒரு பர்டிகுலர் ஆர்டரில் நம்ம அடுக்கி வச்சிருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம சயின்ஸில் இருக்க மற்ற கான்செப்ட்ஸை நல்லா புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த பீரியாடிக் டேபிளும் அதுக்குள்ளே இருக்க இந்த எலமெண்ட்ஸ் அந்த அந்த எலமெண்ட்ஸோடைய ஆட்டம்ஸை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூனிவர்ஸோடைய ஆரம்பமான பிக் பேங்குக்கே போகணும். ஸோ நம்மளை சுற்றி இருக்க எல்லா பொருளும், ஏன் நம்மளுமே கூட சரி, நீங்கள் கையில் வச்சிருக்க ஃபோனோ இல்லை கம்ப்யூட்டரோ அதெல்லாம கூட சரி, எல்லாமே ஆட்டம்ஸ் அப்படின்ற பொருளால் தான் உருவாயிருக்கு. இந்த ஆட்டம்ஸ் நூற்றி பதினெட்டு வகை இருக்குது. அதுதான் வந்து எலமெண்ட்னு சொல்லி அந்த பீரியட் டேபிள் அடுக்கி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த நூற்றி பதினெட்டு வகையான ஆட்டம்ஸ் எங்கேருந்து உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பிக் பேங்க்ல இருந்து தான். ஸோ பிக் பேங் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம இன்னைக்கு யூனிவர்ஸில் பார்க்குற எல்லா பொருளையும் ஒரு சிங்கிள் இடத்துல அடைச்சி வச்சிருந்தாங்க. அந்த அந்த அடைச்சி வச்சிருந்த இடம் ஒரு பாயிண்ட்ல வெடிச்சு செதறிச்சு. அந்த நிகழ்வை தான் பிக் பேங் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, இப்போ நம்ம இந்த பீரியட் டேபிளை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டம் பற்றி நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறது வந்து ஒரு ஹீலியம் ஆட்டமோடைய டயக்ராம், ஓகேங்களா? ஒரு ஹீலியம் ஆட்டம்குள்ள இல்லை எந்த ஒரு ஆட்டம் எடுத்தாலும் அதில் மூணு விஷயம் நீங்கள் பார்க்கலாம். ஒன்று வந்து எலக்ட்ரான், அது வந்து இந்த ஆட்டமுடைய அவுட்டர் ஆர்பிட்டில் வந்து சுற்றிட்டு இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ஆட்டமோட சென்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிகல்ஸ் இருக்கும். அதாவது பாசிட்டிவ் பார்ட்டிகலான புரோட்டான் அப்படின்ற ஒரு பார்ட்டிகளும், அதே மாதிரி நியூட்ரலான பார்ட்டிகலான நியூட்ரான் அப்படின்ற ஒன்றும் சேர்ந்து சென்டரில் இருக்கும். ஸோ நீங்கள் பீரியட் டேபிளில் எந்த ஆட்டம் எடுத்தாலுமே இந்த ஒரு அமைப்பை நீங்கள் பார்க்க முடியும். அது சென்டரில் வந்து புரோட்டான் நியூட்ரான் இருக்கும். சென்டர் வந்து நியூக்ளியஸ்னு சொல்லுவாங்க. இந்த நியூக்ளியஸை சுற்றி வந்து எலக்ட்ரான்ஸ் வந்து சுற்றி வந்துட்டு இருக்கும். எப்படி வந்து சூரியனை மற்ற கிரகங்கள் சுற்றி வருதோ அதே போல் இந்த சென்டரில் இருக்க இந்த புரோட்டான் நியூட்ரானை வந்து எலக்ட்ரான்ஸ் வந்து சுற்றி வந்துட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து எல்லா பீரியட் டேபிள் இருக்க ஆட்டம்ஸ்க்கும் ஒற்றுமை. என்ன ஒரு வித்தியாசம்னா இந்த எலக்ட்ரான் அண்ட் புரோட்டான் சொல்கிற பார்த்தீங்கன்னா இதோட குவான்டிட்டி வந்து மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஹீலியமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு இருக்கும். ரெண்டு எலக்ட்ரான், ரெண்டு புரோட்டான், ரெண்டு நியூட்ரான் இருக்கும். இதுவே இதுக்கு அடுத்து லித்தியம் எடுத்தீங்கன்னா லித்தியமில் மூணு புரோட்டான், மூணு எலக்ட்ரான், மூணு நியூட்ரான் இருக்கும். ஸோ ஸோ இந்த மாதிரி இந்த பார்ட்டிகல்ஸ் வந்து எத்தனை இருக்குன்றது மட்டும் தான் ஒரு ஒரு ஆட்டமுக்கும் மாறுமே தவிர இதோட அமைப்பு வந்து மாறாது. ஆனால் சயின்டிஸ்ட்ல என்ன சொல்றாங்கன்னா பிக் பேங் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆட்டம்ஸ்ன்ற ஒரு கான்செப்டே இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ அப்போ பிக் பேங் நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படி வந்து இந்த பிரபஞ்சம் இருந்தது, அதை பிரபஞ்சமே ஒரு சிங்கிள் பாயிண்ட்ல இருந்ததுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த இடத்துல எப்படி இருந்ததுன்னா வெறும் புரோட்டான், நியூட்ரான் அண்ட் எலக்ட்ரான் தனித்தனி பொருட்களாக இந்த மூணு இருந்ததுன்னு சொல்றாங்க. ஏன்னா பிக் பேங்குக்கு முன்னாடி அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமான ப்ரெஷர் இருந்ததுனாலையும் ஒரு ஆட்டம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு சூழ்நிலை இல்லாமல் போனதுனால இந்த புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான்ல தனித்தனியாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்ஸ் அந்த வெடிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் புரோட்டான் அண்ட் எலக்ட்ரான் எல்லாம் ஃப்ரீயாக வந்து சுற்ற ஆரம்பிச்சது. அந்த சமயத்தில் புரோட்டானுடைய அந்த பாசிட்டிவான சார்ஜும் எலக்ட்ரானோடைய நெகட்டிவ் சார்ஜும் ஒன்றுக்கு ஒன்று அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிது. ஏன்னா நமக்கு தெரியும் பாசிட்டிவ் அட்ராக்ட்ஸ் நெகட்டிவ் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இந்த பாசிட்டிவ் சார்ஜ் புரோட்டானும் நெகட்டிவ் சார்ஜ் எலக்ட்ரானும் ஒன்றா பாண்ட் பண்ணி ஒரு புது சப்ஸ்டன்ஸை கிரியேட் பண்ணுச்சு. அந்த சப்ஸ்டன்ஸுக்கு பேர் தான் ஆட்டம், ஓகேங்களா? அண்ட் இந்த ஆட்டம்லேயே இதுக்குள்ளே ரொம்ப சிம்பிளஸ்ட் ஆட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புரோட்டானும் ஒரு எலக்ட்ரான் வச்சிருக்க ஆட்டமாக தான் இருக்க முடியும். ஏன்னா இது ஃபார்ம் பண்ணுறது தான் இருக்கலே ஈஸி, ஓகேங்களா? அண்ட் இந்த மாதிரி ஒரு ஆட்டம்க்கு நம்ம வச்ச பேர் தான் ஹைட்ரஜன். ஆனால் இது மட்டும் இல்லை, ஏன்னா பிரபஞ்சத்தை ஃபுல்லாக எக்கச்சக்க புரோட்டான் அண்ட் எலக்ட்ரான் இருக்குல்ல. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சிம்பிளஸ்ட் ஆட்டம் மட்டும் இல்லாமல் இன்னும் சில காம்ப்ளிகேட்டட் ஆட்டம் உருவாக ஆரம்பிச்சது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புரோட்டான் பதிலாக ரெண்டு புரோட்டானும் ரெண்டு எலக்ட்ரானும் வச்சு ஒரு ஆட்டம் ஃபார்ம் ஆச்சு. அந்த ஆட்டமுக்கு பேர் வந்து ஹீலியம். ஆனால் இந்த ஹீலியம் ஆட்டம்ல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. பாசிட்டிவ் வந்து நெகட்டிவ் அட்ராக்ட் பண்ணும், அதை சேர்த்து வச்சு ஒரு ஆட்டம் கிரியேட் ஆகுது. ஆனால் அந்த ஹீலியமில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ரெண்டு பாசிட்டிவ் இருக்குது, ஓகேங்களா? இந்த சமயத்தில் இந்த ஆட்டம் வந்து ஸ்டெபிளாக இல்லாமல் உடஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த ஹீலியம் ஆட்டம் உடையாமல் தடுக்கிறதுக்கு நியூட்ரான்ஸ் வந்து உள்ளே வந்து ஆட் ஆச்சு, ஓகேங்களா? ஸோ நியூட்ரான்ஸுக்கு எந்த ஒரு சார்ஜும் இருக்காது. ஸோ அது கிட்டத்தட்ட உள்ளே வந்து இந்த ரெண்டு புரோட்டானையும் பாண்ட் பண்ணி வைக்கிற ஒரு க்ளூ மாதிரி ஆக்ட் ஆச்சு. நம்ம வந்து ரெண்டு புரோட்டான், ரெண்டு நியூட்ரான், ரெண்டு எலக்ட்ரான் வச்சிருக்கோம். அடுத்து இன்னும் சில வருஷங்கள் கழிச்சு யூனிவர்ஸில் ஒரு புது ஆட்டம் உருவாகி இருக்கும். அது என்னன்னா மூணு புரோட்டான் உள்ளே ஆட் ஆகி மூணு எலக்ட்ரான் உள்ளே ஆட் ஆகி மூணு நியூட்ரான் உள்ளே ஆட் ஆகி ஒரு ஆட்டம் ஆட் ஆகும். அந்த ஆட்டம் பேர் வந்து லித்தியம். ஸோ இது போல தான்.
நம்மளுடைய பீரியாடிக் டேபிளில் இருக்க நூற்றி பதினெட்டு ஆட்டம்ஸும் உருவாச்சு. ஆனால் இந்த நூற்றி பதினெட்டுமே நேச்சுரலாக இப்போ சொன்ன ப்ராசஸில் உருவாகல. சில ரொம்ப ஹெவியான, அதாவது நூற்றுக்கும் மேலே புரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸ் வச்சிருக்க ஆட்டம்ஸ்லாம் வந்து மனுஷங்களோட இன்வால்மெண்ட் வச்சு உருவாச்சு, ஓகேங்களா? அது ஆர்டிஃபிஷியலாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு பீரியாடிக் டேபிளோடைய ஒரு முழுமையான அண்டர்ஸ்டாண்டிங் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஆட்டம் வந்து ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் யூனிவர்ஸில் எப்படி உருவாச்சு, ஆனால் அந்த ஆட்டமில் எப்படி நூற்றி பதினெட்டு வகைங்க உருவாச்சுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம இஎன்எஸ் சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள்.